Welcome to Sri Vinayaka Real Estate Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க, டபுள் சைடு தார் சாலை முகப்பிலே அமைந்துள்ள 1 ஏக்கர் 40 சென்ட் உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல செம்மண் பூமிங்க இது. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள், பஞ்சாயத்து தார் சாலை முகப்புலேயே பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு பாதைங்க. மேற்கு பக்கமும் தார் சாலை, அது மாதிரி இந்த லேண்டினுடைய தெற்கு பக்கம் தார் சாலை இருக்குங்க. நல்லா நீட்டாக ஒரே ஸ்கொயராக அருமையாக அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 600 அடி டு 700 அடி லென்த் வரலாங்க. ரெண்டு சைடு ரோடு இருக்கிறதுனால நல்லா கார்னர் பீஸாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஏதாவது தொழில் தொடங்கவோ பாக்கி ஏதாவது கம்பெனிஸ் அந்த மாதிரி வேறு ஏதாவது தொடங்குறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது அது மாதிரி ஒர்க் ஷாப் எதனா வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் சங்ககிரி பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. சங்ககிரியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிட பயண தொலைவில் அமைஞ்சிருக்கு. அது மாதிரி பஸ் ரோடு பாயிண்ட்லேருந்து, அதாவது ஈரோடு சங்ககிரி டு ஈரோடு செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது சங்ககிரியிலேருந்தே வந்தால் ஒரு 10 மினிட்ஸில் நம்ம அந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. நல்ல இடம், நல்ல செம்மண் பூமி, ஓரளவுக்கு சமமாகவும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு EB line ஒன்று சென்டரில் போகுதுங்க. அது EB லைன்லாம் பார்த்திங்கனாக்கா இது இந்த டிரான்ஸ்ஃபார்முக்கு போகக்கூடிய லைன் தாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சைடில் நம்ம ரோட் சைடில் எடுத்து அமைச்சிக்கலாங்க. மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த இடம் வாங்கிக்குவாங்க. நல்லா ஸ்கொயராகவும் இருக்கும், நீட்டாக இருக்கும், போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை. தார் சாலையிலே போய்ட்டு தார் சாலையிலே வந்துடலாம். இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 மீட்டர் தொலைவில் ஒரு சிறிய வில்லேஜெலாம் இருக்குது. அதனால் எதனாவது கம்பெனி தொடங்கினாலும் ஆட்களுக்கு பிரச்சனை இருக்காது. வேலைக்கு அழகாக ஆட்களுக்கு கிடச்சிருவாங்க. அது மாதிரி இது 1 ஏக்கர் 40 சென்ட்டும் அப்படியே டோட்டல் ப்ரைஸாக வந்து பார்த்திங்கனாக்கா 70 லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. அது ஒன்றும் ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, அதுலேயும் கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா நேரடியாக வாங்க, பார்த்துட்டு சூப்பராக நம்ம வாங்கிக்கலாம். அது மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து கூட பாதி பாதி கூட வாங்கிக்கலாங்க. ஏன் சொல்கிறேன்னா road base double side road, அதனால் ரெண்டு பேருக்குமே தார் சாலை முகப்பே வச்சு கூட நம்ம அழகாக நம்ம அதை ஷேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், குறைந்த விலையில் சங்ககிரி பக்கத்தெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே 1.5 கோடி, 2 கோடி, 1.75 கோடி அந்த மாதிரி விலை சொல்கிறாங்க. இது கொஞ்சம் ரீசனபுளாக இருக்குங்க. 1 ஏக்கர் 40 சென்ட்டு டோட்டலாகவே 70 லேக்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இடம் பிடிச்சிருக்குன்னு நேரடியாக வாங்க.
நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2000 சதுரடி 3000 சதுரடி வாங்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 1 ஏக்கர் 40 சென்ட் வாங்கிக்கலாங்க. அழகாக ஒரு போர் அமைச்சு கூட அழகாக ஃபார்மிங் கூட செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். பண்ணை வீடு மாதிரி கட்டிட்டு அழகாக போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சூப்பரான இடம். தொழில் செய்கிறதுக்கோ பாக்கி அனைத்துக்குமே ஏற்ற அருமையான இடங்க பாருங்கள். அது மாதிரி அனைத்து டீட்டெயில்ஸும் நான் ஒரு ஒரு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பார்த்துருங்க. அனைத்து டீட்டெயில்ஸும் கிளியராக கொடுத்துருப்போம். பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.